குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
இரண்டாயிரத்தி இருபதில் நடந்த அமெரிக்க அதிபர் தேர்தலில் ஜனநாயக கட்சி வெற்றி பெற்று ஜோ பைடன் அதிபரானார். தமிழகத்தை பூர்வீகமாக கொண்ட KamalaHaris அமெரிக்காவின் முதல் பெண் துணை அதிபரானார். வரும் நவம்பரில் மீண்டும் அதிபர் தேர்தல் நடக்கிறது. இதற்காக பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வந்த தற்போதைய அதிபர் பைடன் திடீரென போட்டியிலிருந்து விலகினார். அத்துடன் துணை அதிபர் KamalaHaris அதிபர் வேட்பாளராக அறிவிக்கப்பட வேண்டும் என்றும் ஆதரவு தெரிவித்தார். KamalaHaris வேட்பாளர் ஆவார் என்றே பலரும் பேசி வருகின்றனர். அவர் துணை அதிபராக பொறுப்பேற்ற போதே அவருக்கும் இந்தியாவுக்குமான தொடர்புகள் பேசப்பட்டன. குறிப்பாக தமிழகத்தில் கமலா பேசுபொருளானார். திருவாரூர் மாவட்டம் Thulasenthirapuram கிராமத்தில்தான் கமலாவின் அம்மா வழியில் வந்த தாத்தா பாட்டி வசித்தனர். கமலாவின் அம்மா ஷியாமளாவின் பிறந்த ஊருமான Thulasenthirapuram இருப்பதால் KamalaHaris குறித்து கிராமத்தின் ஒவ்வொரு குடும்பத்திலும் தெரிந்து வைத்துள்ளனர். அமெரிக்காவின் துணை அதிபராக KamalaHaris பொறுப்பேற்ற போது இந்த கிராமத்தினர் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர். கமலா ஹாரிஸின் முன்னோர்கள் வழிபட்ட தர்மசாஸ்தா கோயிலில் வழிபாடுகளும் நடத்தினர். இப்போது அதிபர் வேட்பாளராக KamalaHaris தேர்வு செய்யப்படுவார் என்ற எதிர்பார்ப்புகளால் Thulasenthirapuram மக்கள் மீண்டும் சந்தோஷத்தில் உள்ளனர். கிராமத்தில் பேனர்கள் வைத்து தர்மசாஸ்தா கோயிலில் படையலிட்டு கமலா அதிபர் வேட்பாளராக வேண்டுமென வேண்டுகின்றனர். கமலா ஹாரிஸின் சின்னம்மா டாக்டர் சரளா கோபாலன் சென்னையில் வசிக்கிறார். அவர் இந்த கோயிலுக்கு வந்து வழிபட்டிருக்கிறார். KamalaHaris இதுவரை வந்ததில்லை. ஒருவேளை அதிபராகி வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. வாஷிங்டனில் இருந்து சுமார் பதினான்காயிரம் கிலோமீட்டர் தொலைவில் உள்ள துளசேந்திரபுரத்து கிராம மக்கள் கமலாவின் உயர்வை தங்கள் உயர்வாக பார்க்கின்றனர். இதனால் அமெரிக்காவுக்கு நெருக்கமான ஊராகவும் Thulasenthirapuram மாறிவிட்டது.